Hi, welcome to Yathra's Tarot reading. So இது வந்துட்டு ஒரு relationship reading. உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அண்ட் அவங்க நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறாங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நெக்ஸ்ட் எனர்ஜி இல்லாட்டி என்ன மாதிரி டெசிஷன்ஸ் அவங்க எடுக்க போகிறாங்க, ஸோ அதை நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன அவங்க மேலே அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு General reading. எல்லாமே உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சில விஷயம் பொருந்தலாம். பட் தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு கேள்வி இருக்குன்னா, இல்லாட்டி தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு ஆன்சர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் இல்லாட்டி லைஃப்பில் வந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம். பதினேழாம் தேதி இன்றைக்கி நான் லைவ் வருவேன். ஸோ நீங்கள் அங்கே உங்கள் கேள்வியை கேட்கலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சன் இப்போது உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு சில விஷயம் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அப்படி நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் ஒரு சில ஒளிவு மறைவு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்கன்னா உங்கள் பர்சன் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லாமல் மறைச்சிருக்கலாம், சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் அதை எப்படி சொல்லணும்னு தெரியல. அண்ட் இது முன்னுக்கு கூட அவங்க உங்ககிட்டேருந்து ஒரு சில விஷயம் மறைச்சிருந்துருக்கலாம். அது இப்போ கூட நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் அவங்க உங்ககிட்ட உண்மையாக இல்லை அப்படின் போது அவங்க அது இப்போ வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒரு பதில், அந்த ஒரு கிளாரிட்டி கொடுக்கல அப்படின்னு மாதிரி தெரியுது. ஸோ இப்போது அவங்களோட சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குன்னா ரிஜெக்டடாக ஃபீல் பண்ணுறாங்க. ஒன்று நீங்கள் அவங்கள ரிஜெக்டடாக ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய தகராறு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கும் போது அவங்களுக்கு எங்கடா உங்களை பறி கொடுத்துருமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஸோ உண்மை, அந்த ஒரு உண்மை நீங்கள் கேட்குறீங்க, அவங்க கொடுத்தா ஆகணும், இது சொல்லி தான் ஆகணும், அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை தீரும் அப்படின் போது அவங்க அதை பற்றி யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம எப்படி சொல்லணும், எப்படி வெளிப்படுத்த போகிறோம், அவங்க எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய எனர்ஜி சேவ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நோ கான்டாக்ட் அப்படின்னு சுச்சுவேஷன்ஸ்னால் அவங்க அவங்களோட செல்ஃபை மொதல் பார்த்துக்கிட்டு ஹீலிங் பண்ணிக்கிட்டு ரிலாக்ஸ்டாக ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா இந்த தருணத்தில் அவங்க ஏன் மேபி மெடிடேஷன் பண்ணலாம், இல்லாட்டி ரொம்ப வந்துட்டு ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சனாக இருந்தால் இந்த மாதிரி டெம்பிளுக்கு போயிட்டு மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு ஸ்பிரிட் கைடோடைய அசிஸ்டன்ஸ் கேட்குறதும் சரி, இல்லாட்டி கடவுள் குலதெய்வம் இந்த மாதிரியான வழிபாட்டு இருந்ததுன்னா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து கைடன்ஸ் தேடுறாங்க. இந்த பர்சன் கிட்ட நம்ம எப்படி பேசுறது, மேபி இந்த சொ ஒரு சில விஷயம் உங்ககிட்ட சொன்னால் அவங்க கண்டிப்பாக புரிஞ்சிப்பாங்க. பட் நான் சொல்ல வேண்டிய அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ சொல்லலாமா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமா அப்படின்ற மாதிரி ஸ்பிரிட் கைடோடைய கைடன்ஸ் கே தேடிட்டு இருக்காங்க. Okay, so see storm unexpected. அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துரும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை நடந்துரும், உங்களை பறி கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில ஒரு ஃபீலிங் போயிட்டுருக்கு. அண்ட் ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி தாட்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சி அவங்களுக்கு உங்கள் கூட வேணும், இந்த ரிலேஷன்ஷிப் வேணும். அதே சமயத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லுவேன், இந்த ஒரு விஷயத்த பண்ணுவேன். ட்ரான்ஸ்ஃபர்மேஷன், அவங்க ஒரு பெட்டரான ஒரு பர்சனாக மாறணும் அப்படின்ட்டு ஒரு தாட் இருக்குது. அண்ட் இப்போது அவங்க உங்கள் லைஃப்பில் மறுபடியும் ஒரு நியூ பிகினிங் வேணும், இல்லாட்டி ஒரு நியூ ஸ்டார்ட் வேணும் அப்படின்னா அவங்க அவங்களோட செல்ஃபாக அவங்க மாற்றணும், மார் மாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹெவி ஸ்டாக் எனர்ஜி வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ ஏன் வாட்ச் பண்ணுறாங்க? ஓகே, ஸோ என்ன கேட்டால் இப்போது அவங்க உங்களுக்கு உங்களை ஃபேஸ் பண்ண ஒரு பயம் இருக்குங்க. ஓகே, ஸோ அதனால் உங்களை ஸ்டாக் பண்ணுறாங்க. அதே சமயத்திலும் என்ன வந்துட்டு என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும், நீங்கள் என்ன மாதிரி ஒரு இமோஷ்னல் ஸ்டேட்டில் இருப்பீங்க, உங்களை அப்ரோச் பண்ணுறது ரைட்டா, இல்லை உங்களை ஃபேஸ் பண்ணுறது ரைட்டா, இல்லை நம்ம ஒளிஞ்சே இருப்போமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட். ஸோ மேபி இதில் என்ன நடந்திருக்குன்னா உங்களை ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. ஹெவியாக ஸ்டாக் பண்ணும்போது மேபி உங்களுடைய அந்த ஒரு இமோஷன்ஸ் இல்லாட்டி உங்களுடைய அந்த ஒரு சில விஷயம் நீங்கள் கோம் கோமாக வெளிப்படுத்துறதும் சரி, ரொம்ப சோகமாக இருக்கிறதும் சரி, அது வந்து அவங்கள இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் தள்ளிடுச்சு. ஸோ it's like இப்போ அவங்க வந்தால் சேஃபாக இல்லை, இப்போ அவங்க வந்து ஒரு சில விஷயத்த பேசினா அது சரியாக ஆகாது. ஓகே, நீங்கள் உங்கள் லைஃப்பில் மேபி அடுத்த கட்டத்துக்கு போயிருந்துருக்கலாம், இல்லாட்டி அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இதுக்கப்புறம் இந்த பர்சன்ட்ட பேசினாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன, அவங்க அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஆக்சுவலி இந்த பர்சன் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கார்ட் என்ன வந்துச்சுன்னா பேஜ் ஆஃப் கப்ஸ், அப்புறம் ஃபைவ் ஆஃப் ஸ்வோர்ட். ஸோ பேசணுன்ட்டு இருக்குது, பட் அதே சமயத்தில் இங்கே ஒரு ஆள் பாதிக்கப்பட்டுருவாங்க. ஸோ பின்னாடி ஒரு ஆள் வந்துட்டு அழுந்துட்டு இருக்கிற மாதிரி உங்களால் பார்க்க முடியுதுல்ல. ஸோ இது எப்படின்னா இதில் யாராவது நம்ம பேச போய் யாராவது ஒரு ஆளுக்கு காயமாக போகுது, யாராவது ஒரு ஆள் ஹர்ட் ஆக போகிறாங்க அப்படின் போது இவங்க பேசணும்னு நினைக்கிறாங்க. பட் அதே சமயத்தில் இப்போது வேண்டாம், இப்போது வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு எனர்ஜியும் இருக்குது, ட்ரான்சிஷன் எனர்ஜி இருக்குது, இப்போது இந்த எனர்ஜியும் இருக்குது. இது வேண்டான்ட்டு சொல்கிறதோட இப்போ வந்தால் சரியாக இருக்காது அப்படின்ற ஒரு கவலையான ஒரு எனர்ஜி. வேண்டாம், நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருப்போம், நம்ம வந்து நம்மளோடைய இமோஷ்னல் ஸ்டேட் கரெக்டாக இல்லை, இந்த இந்த தருணத்தில் போயிட்டு அவங்கள்ட்ட மீட் பண்ணால் நம்ம அந்த எப்படி அந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஸ்டில் அவங்களுக்குள்ளே இந்த ஒரு ஆசை இருக்குது, அந்த ஏக்கம் இருக்குது, நம்ம இந்த பர்சன் கிட்ட போய் பேசினா நல்லாயிருக்கும், இன்னும் ஒரு நியூ ஸ்டார்ட் கிடைக்காதா, ஒரு நியூ பிகினிங் கிடைக்காதா அப்படின்ற ஒரு தாட். அண்ட் இந்த தடவை என்னோடைய அந்த கடமையை நான் கரெக்டாக பண்ணால் கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல ஒரு பிகினிங் இருக்கும். ஸோ டுகெதர் இந்த கார்டு வச்சு பார்க்கும்போது ஒரு ஸ்டேபிளான ஒரு ஷேரிங் கேரிங் இருந்ததுன்னா இந்த ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட். ஸோ உங்கள் பர்சன் ஆக்சுவலி என்னென்னா அவங்க பேசணும்னு நினைக்கிறாங்க, பட் அதே சமயத்தில் உங்களுடைய எமோஷன் ஸ்டேட்லாம் பார்த்துட்டு ஒரு வேளை ரொம்ப லேட் ஆயிடுச்சோ, இந்த பர்சன் ஒரு வேளை அவங்க லைஃப் பார்த்துட்டு போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஏன்னா நம்ம மொதல் பார்த்தோம் க்ளோஸ்ட் ஆஃப் கார்டட் ரெசிஸ்டன்ஸ். இது எப்போ வரும்னா அவங்களுக்கு ஒரு தாட், மேபி நீங்கள் இன்னும் அவைலபிளாக இல்லை, இப்போ போயிட்டு நம்ம அப்ரோச் பண்ணால் கரெக்டாக இருக்குமா, இப்போ போய் அந்த ஒரு சில உண்மைகள் சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்களா? ஸோ அப்படின் போது எதுக்கு தேவையில்லாத அது முடிஞ்சு போன விஷயத்தை நம்ம மறுபடியும் பேசுகிறதுக்கு, நம்ம பரவாயில்ல அதை அப்படியே விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ வேறு என்ன திங்க் பண்ணுறாங்க, வேறு என்ன ஆக்ஷன்ஸ். ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்களும் சரி நீங்களும் சரி அந்த ஒரு கனெக்ஷனில் ஒரு பாண்டிங் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதில் யாரோ ஒரு ஆள் ரொம்ப முடி ஒரு ஒரு முடிவெடுத்து வேண்டாம் நான் ப்ராக்டிக்கலாக இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டிட்டாச் எனர்ஜி இருக்குது. அவங்களாவும் சரி நீங்களாவும் சரி இருக்கலாம். ஸோ அவங்க நெக்ஸ்ட் ஆக்ஷன் இப்போ வந்துட்டு ரொம்ப ஓவர் திங்கிங்கில் தான் இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இமோஷ்னலி பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு கேட்டால் எஸ், பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் அதே சமயத்திலும் இது நீங்களாக இருக்கலாம், குவீன் ஆஃப் ஸ்வாட். இதுக்கு அங்கிட்டு நீங்கள் கேட்க போகிற ஒவ்வொரு கேள்விக்கும் அவங்கக்கிட்ட பதில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்கனால அதை சந்திக்க முடியாது. அண்ட் அவங்களுக்கும் அது ஒரு கஷ்டம், ஒரு சூழ்நிலை வந்துடும். அந்த சூழ்நிலையிலேருந்து அவங்க தப்பிக்க முடியாது, உங்களுக்கும் அந்த ஒரு பதில் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ நெக்ஸ்ட் ஆக்ஷன்னா இன்னும் இந்த மாதிரி யோசிக்கிறாங்க, மறுபடியும் வந்து பேசுறதுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஏன்னா eight of cups, six of sword, இது ரெண்டுமே இப்போ வேண்டாம், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ட்டு ஒதுங்கி போகிற ஒரு எனர்ஜி. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.